வணக்கம் மக்களே. தமிழக அரசியல் களம் 2026 பார்த்தீங்கன்னா மிகவும் மும்முரமாக தான் போயிட்டு இருக்கு நம்ம சொல்லி ஆகணும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து ஏடிஎம்கே மிகப்பெரிய அளவில் ஒரு பலமான கூட்டணியை வந்து உருவாக்க வேண்டும் அப்படிங்கிற ரீதியில் வந்து அவர்கள் ஒரு பக்கம் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணி வந்து மிகவும் வலுவானதாகவே இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லி ஆகணும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியில் இருக்கிற காங்கிரஸ், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் இரண்டு கட்சியும் ஆகட்டும், அதுக்கப்புறம் விசிகே, அதுக்கப்புறம் வந்து இந்த முஸ்லீம் கழகங்கள், ஒரு சில கட்சிகளும் பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியில வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு வலிமையான கூட்டணியாக தான் பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எப்படியாவது வந்து திமுக எதிராக பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்ட கூட்டணி அமைக்க வேண்டும் அப்படிங்கிற ரீதியில அதிமுகவை தடுத்து ஒரு பக்கம் பாமக, ஒரு பக்கம் விஜய், டிவிகே இது மாதிரியான கட்சிகள் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக மும்முரமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறத நம்ம சொல்லியாகணும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா என்னதான் மூன்றாவது அணி அமைத்தாலும் அந்த அணிக்கான வெற்றி வாய்ப்புங்கிறது வந்து மிகவும் ஒரு பிரகாசமான சூழ்நிலை இருக்காது அப்படி ரீதியில பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம முக்கியமா திமுக எதிராக பார்த்தீங்கன்னா அந்த மூன்றாவது அணி மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகளும் இல்லை அப்படி ரீதியில் தான் பார்க்கப்படுகிறது. விஜய் அவர்களுடைய தவெக கட்சி பார்த்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு கூட்டணி கட்சி வந்து ஒரு கூட்டணியை உருவாக்க வேண்டும் அப்படிங்கிற ரீதியில தான் தொடர்ச்சியாக செயல்பட்டு கொண்டிருக்காங்க நம்ம சொல்லியாகணும். இப்போ வந்து தேர்தல் நேரத்தில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக திமுகவுக்கும் கூட்டணி கட்சிகளும் பார்த்தீங்கன்னா தேர்தல் நேர சீட்டு உடன்பாட்டில் வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு பிரச்சனை எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. விசிக தரப்புலேருந்து ஒரு மினிமம் ஒரு 10 தொகுதிகள் மேலே கேட்குறாங்க. அப்புறம் காங்கிரஸ் தரப்புல இருந்து பார்த்தீங்கன்னா அவர்களும் அதிக அளவு தொகுதிகள் கேட்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகளாக இருக்கு. அந்த இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சி அவர்களும் வந்து கூடுதல் தொகுதிகளை வந்து கேட்டுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த முட்டல் மோதல் போக்குகள் வந்து தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ரீதியில் வந்து தவெக சார்ந்த விஜய் அவர்களும் நடிகரமாக வந்து ஒரு மும்முறாவே செயல்பட்டு கொண்டிருக்கிறதா தான் சொல்லணும். ஒருவேளை திமுக கூட்டணியில வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அங்க இருக்கிற கட்சிகள் எப்படியாவது என்னுடைய கூட்டணியில வந்து தன்னுடைய கூட்டணியில சேர்க்கணும் அப்படிங்கிற ரீதியில் வந்து மிகவும் தீவிரமாகவே செயல்பட்டு இருக்காங்க நம்ம சொல்லியாகணும். அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதிமுகவும் ஒரு பிரம்மாண்ட கூட்டணியை வந்து உருவாக்க வேண்டும் அப்படிங்கிற ரீதியில் தான் தொடர்ச்சியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதுல முக்கியமா பார்த்தீங்கன்னா தவெக, பாமக, பாஜக தவிர்த்து மற்ற அனைத்து கட்சிகளையும் வந்து எப்படியாவது கூட்டணியில கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிற ரீதியில் தான் மிகவும் தீவிரமாகவே செயல்பட்டு கொண்டிருக்கார்கள் தான் நம்ம சொல்லியிருக்கோம். இந்த ரீதியில் தான் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வந்து ஒரு பேட்டியில் ஒன்று சொல்லியிருந்தார். நடிகர் அதாவது விஜய் அவர்களோட தவெக பார்த்தீங்கன்னா அந்த கட்சி வந்து கூட்டணி இல்லாம தனித்து தான் போட்டியிடும் அப்படிங்கிற ரீதியில தான் அவர் ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தாரு. உடனடியாக பார்த்தீங்கன்னா தவெக தரப்புல இருந்து இதுக்கு ஒரு மறுப்பு வந்து சொல்லணும். அதாவது பிரசாந்த் கிஷோர் வந்து டைரக்டா தாக்காம டிவிகேவோட அதிகாரப்பூர்வ செய்தியாளர்கள் சொன்னா மட்டும்தான் அந்த நியூஸ் வந்து உண்மை, மற்ற யாரும் சொன்னாலும் அந்த டிவிகேவோட கருத்து இல்லை, அது அவர்களோட தனிப்பட்ட கருத்து தான் அப்படி ரீதியில் வந்து அவங்க வந்து பதறடித்து கொண்டு தவெக தரப்புல இருந்து ஒரு அறிக்கை வெளியிட்டதெல்லாம் நம்ம பார்க்க முடிந்தது. உண்மையிலுமே இது எதை காட்டுறதுன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா விஜய் அவர்களுக்கு வந்து தனித்து போட்டியிட வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு முடிவு அவர் இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்கப்படுகிறது. ஏன்னா உண்மையாக தனித்து போட்டிட்டால் விஜயால மட்டும்தான் அந்த இடத்துல ஜெயிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா வாய்ப்பே, விஜய் கூட வந்து எம்எல்ஏ எலெக்ஷன் தோக்கத்திற்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில வந்து நமக்கு கூட்டணி கண்டிப்பா அமைக்க வேண்டும். கூட்டணி அமைத்தால் மட்டும்தான் தமிழ்நாட்டில் வந்து ஜெயிக்க முடியும். முக்கியமா வந்து அதிமுக திமுக இல்லாத ஒரு கூட்டணி வந்து ஒரு அமைத்தால் மிகப்பெரிய அளவில் ஒரு வெற்றி வாய்ப்பு பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னா வந்து தவெக தரப்புல வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் ஒரு ஆலோசனையும் போயிட்டு இருக்கு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இது எடுத்துக்காட்டாக 2014 பார்த்தீங்கன்னா நடந்த எம்பி எலெக்ஷன்ல பாஜக தலைமையிலான மூன்றாவது அணியா வந்து ஒரு மூன்றாவது அணியா அமைஞ்சு போட்டிட்டாங்க. திமுக அப்புறம் அதிமுக. இந்த கூட்டணியில பார்த்தீங்கன்னா திமுக எல்லா இடத்துலையுமே ஜீரோ. மூன்றாவது அணி அமைத்து போட்டிட்ட பாஜக வந்து கன்னியாகுமரி தொகுதியிலையும் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஜெயிச்சாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து தருமபுரியில அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து ஜெயிச்சாங்க. இரண்டு தொகுதியிலும் ஜெயிச்சாங்க. மற்ற 37 இடத்துல பார்த்தீங்கன்னா கிளீனா அதிமுக வந்து எல்லாத்தையும் ஸ்வைப் பண்ணிட்டு போயிட்டாங்க நம்ம சொல்லி ஆகணும். மிகப்பெரிய அளவில் அதிமுக வந்து அந்த டைம்ல வந்து வெற்றி அடைஞ்சாங்க. திமுகவுக்கு பலத்தடி, ஒரு இடத்துல கூட ஜெயிக்க முடியல. அப்படின்னா இதுல இருந்தே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள் ஒரு மூன்றாவது அணிக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு ஏக்கத்தோடு தான் இருக்கார்கள். கண்டிப்பா அவர்களை வந்து கட்சாங்கன்னா உண்மையிலுமே மூன்றாவது அணி வலுவான கூட்டணி அமைந்ததுன்னா தமிழ்நாட்டில் மக்கள் அவர்களை வாக்களிப்பதற்கும் ரெடியாக தான் இருக்காங்க அப்படிங்கிற ரீதியில தான் 2014 மிகப்பெரிய அளவுல ஒரு செய்தி சொல்லப்படுது நம்ம சொல்லி ஆகணும். அந்த அளவுக்கு வந்து திமுக 0 இடத்துல மட்டும் தான் ஜெயிச்சாங்க, ஃபுல்லா முட்டை தான் வாங்கினாங்க. அதை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது தான் இந்த 2026 எம்எல்ஏ எலெக்ஷன்ல கண்டிப்பா திமுக அதிமுக இல்லாம ஒரு வலுவான ஒரு கூட்டணி அமைத்தால் கண்டிப்பா ஏதாவது ஒரு திராவிட கட்சி வந்து வீழ்த்துறதுக்கு கண்டிப்பா அந்த மூன்றாவது அணியை வந்து மிகவும் துரிதமாக செயல்படுறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது அப்படிங்கிற ரீதியில தான் பார்க்கப்படுது. பார்ப்போம் என்ன மாதிரியான விஷயம் நடக்க போகுதுன்னு தெரியல. ஏன்னா 2026 தேர்தல் பார்த்தீங்கன்னா மிகவும் சிக்கலான ஒரு தேர்தல் காலமாக தான் இருக்கு. ஒரு பக்கம் அதிமுக டிவிகே பாமக தலைமையிலான ஒரு கூட்டணி அமையுமா அப்படிங்கிற ரீதியில வந்து எதிர்பார்க்கப்படுகிறது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தவெக தனித்து போட்டியிடுமா அப்படிங்கிற ரீதியில பார்க்கப்படுகிறது. ஆனால் உண்மையில பார்த்தீங்கன்னா விஜய் தரப்பிலிருந்து அந்த பதறடித்து கொண்டு, அதாவது தவெக தனித்து போட்டி அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு பதறி எடுத்துக்கொண்டு அவர்கள் வெளியிட்ட அறிக்கை வந்து உண்மையிலுமே விஜய் தரப்பிலிருந்து கூட்டணியோட தான் போட்டியிட வேண்டும் அப்படிங்கிற ரீதியில தான் அவர்களும் வந்து ஒரு முடிவோடு இருக்காங்கன்னு நம்ம சொல்லி ஆகணும். பார்ப்போம் வருங்கால தேர்தல் காலம் எப்படி அமையுதுன்ட்டு. வலிமையான ஒரு கூட்டணி அமைந்தால் மக்கள் விரோத கட்சியான திமுக வந்து தாராளமாக வீட்டுக்கு அனுப்பலாம் அப்படிங்கிற ரீதியில தான் பார்க்கப்படுகிறது. நன்றி, வணக்கம் மக்களே.